ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதிர் வீட்டில் வந்து கல்யாணம் நடக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நார்த்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் வந்து மெஹந்தி ஃபங்க்ஷன் அப்படி சொல்லி கொண்டாடுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெஹந்திலாம் வந்து வச்சுட்டு வந்தவங்க எல்லாருக்குமே அக்கா பக்கத்தில் உள்ளவங்க உறவுக்காரங்க எல்லாருக்குமே மருதாணி யார் போடுறாங்களோ அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க வந்து எல்லோரும் வந்து நம்ம போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் அந்த ஒரு கைக்கு வெளியில் போடணும் அப்படின்னா 150 ரூபா கேட்பாங்க, ரெண்டு கைக்கு 300 ரூபா கேட்பாங்க. நீங்கள் வந்து இங்கே வந்து ஃப்ரீயாகவே வந்து போட்டுக்கலாம். சரி சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே வந்து எதிர் வீட்டில் வந்து கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இருந்தது. அது மட்டும் பக்கத்து வீட்டில் 2-3 பேர் தான் வந்திருந்தாங்க. அதனால் சரி ரெண்டு கைக்கு நான் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். இப்போ உறவுக்காரங்க வந்து ஒருத்தர் போட்டிருந்தாங்க. வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாருங்கள், மருதாணி டிசைன் போடுறவரே வந்து வந்திருக்காரு. அவர் ரொம்ப சூப்பராக வந்து போடுவார். கட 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 கடன்னு வந்து போடுவார். மெகந்தி குவிச்சு போட்டுப்பார். ரெண்டு கையிலையும் போடுவாங்க, காலில் கூட கேட்பாங்க. எல்லாருமே ஒரு கை போடுவாங்க, ரெண்டு கை. நான் ரெண்டு கையில் மட்டும் போட்டேன். மருதாணி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ எல்லா காலுக்கு போடணும்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள மருதாணி வச்சுருக்கேன். அதை வந்து அப்புறம் நான் வந்து போட்டுப்பேன். மற்றபடி வந்து கல்யாணத்துக்கு போகணுன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி இருப்பாங்க. பொண்ணு யாருன்னே தெரியாது, அந்தளவுக்கு எல்லாருமே அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. மருதாணி போட்டுக்கிட்டு ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. இப்போ தான் இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து மருதாணிலாம் வந்து இதுவரையும் போட்டதே வந்து கிடையாது. இருந்தாலும் சரி இப்போ எல்லாருமே போட்டிருக்காங்க. அக்கம் பக்கம் எல்லாருமே வந்திருக்காங்க. பாருங்கள், வளையல்லாம் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பர். செட்டு செட்டாக வந்து அவ்வளோ வந்து செலவு பண்ணுவாங்க. இவங்க சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாதவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா அப்படியுமே எல்லாரும் பியூட்டி பார்லருக்கு போவாங்க. நல்லா ஒரு சூப்பராக ஒரு புது புடவை எடுத்துகிட்டு பியூட்டி பார்லரில் போய் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கு மேட்சாக தோடு செயின் வளையல் அப்படிலாம் போட்டு ஒவ்வொருத்தரையும் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த அளவு எல்லாருமே வந்து இங்கே வருவாங்க. நார்த்தில் அதுதான் வந்து ஒரு ஸ்பெஷல். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வழி இல்லாதவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை. ஆனால் இவங்க அப்படிலாம் வந்து செய்ய மாட்டாங்க. கல்யாணத்துக்கு போகிறவங்க எல்லாருமே பெரிய பார்த்தாலே பணக்காரங்க அப்படின்னு தெரியும். அந்த அளவுக்கு எல்லாருமே வந்து சூப்பராக இப்போ போவாங்க. அவ்வளோ விதமாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இது பார்க்கறதுக்கே எல்லாருமே பியூட்டி பார்லருக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா. அதாவது ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணி முகத்தில் அவ்வளோ சூப்பராக போடுவாங்க. அதுக்கே 2000 ரூபா. வீட்டுக்கு வந்து கூட மேக்கப் வந்து போட்டுட்டு போவாங்க. நான் அதெல்லாம் வந்து போட மாட்டேன். சாதாரணமாக பவுடராக தான் வந்து போடுவேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஸ்டைல் இது கிடையாது. இருந்தாலும் சரி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மருதாணி கூட நான் போட்டது கிடையாது. போன தடவை ஒரு கை தான் போட்டேன். இந்த தடவை யாருமே இல்லை, சும்மா தான் உட்காந்துருந்தாரு. சரி சும்மா தான் உட்காந்துருக்காரு, நம்ம போனோம்னா 150 ரூபா கேட்பாரு, சும்மா உட்காரும்போது எதுக்கு எல்லாம் போடுங்க விடுங்க அப்படி சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கையிலையும் போன தடவை கூட சிம்பிளாக தான் விட்டு நல்லா கிராண்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கையிலையுமே வந்து கிட்டத்தட்ட காலுக்கு இப்போ தான் வந்து மருதாணி வந்து நினச்சிருக்கேன். ஏன்னா மருதாணி அப்படிங்கிறது பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் நிறைய மருத்துவ வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ பலங்கள் வந்துருக்கு. ஏன்னா வந்து பார்த்தா அந்த மருதாணி ஏன் அடிக்கடி வைக்கிறாங்க, கை காலில் மருதாணி வைக்கும்போது நம்ம மனசு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மனநோய் உள்ளவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா வராதான். அதுக்கு தான் அந்த காலத்தில் மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா மனசு துன்பம் அது இது எதுவுமே வரவங்க எதுவுமே வராதான். மாதம் மாதம் வந்து மருதாணி வைப்பாங்களாம். கை கால்லாம் மருதாணி வைக்கிறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசு வந்து சந்தோஷம் அடையுமா. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மருதாணிலாம் வந்து வைக்கிறாங்க. நான் ஒரு கையில் வச்சுக்கிட்டே ஒரு கையில் ஃபோனை வச்சுக்கிட்டே வந்து எடுத்தேன் பாருங்கள். அதனால தான் இப்போ வந்து சரியாக வந்து எடுக்க முடியல. ஒரு கையில் வந்து மொபைலை வச்சுக்கிட்டு எடுத்தேன். அப்புறம் இந்த கையில் என்னால் எடுக்க முடியல. ஒரு கையில் வந்து வச்சுட்டேன். இந்த கையில் எடுக்கும்போது என்னாகும், ஒரு கைக்கு தான் நான் எடுத்தேன். அதான் வேற ஒருத்தங்களுக்கு போடும்போது எடுத்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்க்குறதுக்கே வந்து பிரமாதமாக வந்து இருந்தது. பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. டிசைன்லாம் எவ்வளோ அருமையாக போடுறாங்க பாருங்கள். எவ்வளோ வந்து ஸ்பீடாக போடுறாங்க. போடுறத வந்து பயங்கர ஸ்பீடாக வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் எவ்வளோ அழகாக வந்து போடுறாங்க பாருங்கள். கட கட கடன்னு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் நான் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10-15 வருஷத்துக்கு மேலேயே வந்து இவர் வந்து இங்கே இருக்கார், வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. நான் வந்து பார்த்துருக்கேன். எப்போ ரோட்டில் தான் வந்து இவங்க உட்காந்தாங்க. அவ்வளோ கூட்டம் மருதாணி வரும். ரோடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூலை போட்டு உட்காத்தி அப்படி தான் மருதாணி போடுவார். இப்போ 2-3 வருஷம் முன்னாடி தான் வந்து ஒரு கடையை வாடகைக்கு எடுத்தாங்க. ஏன்னா அந்த அளவு இவங்கள்ட்ட கூட்டம் வரும். ஏரியாலே அவ்வளோ பேர் வந்து வருது, இவங்கள்ட்ட தான் வருவாங்க. கல்யாணம் அது இது எல்லாமே வருவாங்க. அதுக்கப்புறம் தான் கூட்டம் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா 2-3 வருஷம் முன்னாடி தான் ஒரு சின்ன ரூம் மாதிரி வந்து எடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி ரோடுகளில் தான் இவர் வந்து போட்டிருக்காரு. தீபாவளி எப்போவுமே அவங்க வந்து உட்காந்துருக்காங்க. முக்கியமான நாட்களாக கூட்டத்தை பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் வந்து இருக்கும். நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து இல்லை, 10-15 வருஷமாக வந்து இவர் வந்து வந்துக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து விசேஷங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரு ஃபுல்லாகவே நிறைய பேர் வந்து போடுவாங்க. பொதுவாக லேடிஸ் போடுறத காட்டிலும் ஜென்ட்ஸ் தான் அதிகமாக வந்து நிறைய பேர் வந்து போடுவாங்க. இவங்கெல்லாம் பார்லரில் வந்து சேர்ந்தாலும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா மருதாணி விடுறது நிறைய புக்கு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வந்து டிசைன் பிடிக்கல அப்படின்னா இவங்க வந்து நிறைய புக்கு வச்சுருப்பாங்க. அந்த புக்கில் நீங்கள் எந்த டிசைன் சொல்கிறீங்களோ அந்த டிசைன் வந்து போடுவாங்க. இது வந்து மயில் போட்டிருக்காங்க பாருங்கள். மயில் வந்து போட்டிருக்காங்க. இவங்கள்ட்ட நம்ம சொன்னால் இல்லை இவங்க எதுவும் போட்டாலும் பரவாயில்லை அப்படின்னா சில பேருக்கு வந்து பிடிக்காது. அப்போ புக்கு கேட்பாங்க. அப்போ நீங்கள் புக்கில் வந்து எது போடணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு வந்து போட்டு கொடுப்பாங்க. ரொம்ப பிரமாதமாக வந்து போட்டு விடுவாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக டிசைன்லாம் எவ்வளோ அழகாக வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணுது. அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து போட்டிருக்காங்க. நான் வந்து ஒரே ஒரு கை தான் வந்து எடுத்திருக்கேன். இன்னொரு கை வந்து என்னால் எடுக்க முடியல. ஏன்னா அடுத்தவங்களுக்கு வந்து இன்னும் 2-3 பேருக்கு போடுறத மட்டும் வீடியோ எடுத்தேன். 2 பேருக்கு போட்டாங்க. அதை வந்து நான் வந்து வீடியோ எடுத்தேன். மற்றபடி அது லைட்டு வெளிச்சம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்து அவங்க லாஸ்ட்டு வந்து உட்காந்துருந்தாங்க. லைட்டு பக்கத்தில் வந்து உட்காந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிருக்கும். லைட்டு வந்து பக்கத்தில் வந்து அவங்க வந்து உட்காரல, கொஞ்சம் லாஸ்ட்டு உட்காந்தனால கொஞ்சம் வெளிச்சம் கூட இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் பார்த்து ஆதரவு கொடுங்க. நிறைய வீடியோக்கள் வந்து தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக பார்த்து ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன்.
பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மருதாணி என்ன அழகாக வந்து போடுறாரு, பார்க்கறதுக்கே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.